ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆஸ்திக அன்பர்களுக்கு என் நமஸ்காரங்கள். இந்து சமய அறநிலையத்துறையின் மீது சென்னை உயர்நீதிமன்றம் தானாகவே முன்வந்து வழக்கு ஒன்றை தொடுத்தது. இந்த வழக்கு புராதனமான கோவில்களின் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டும் இந்து சமய அறநிலையத்துறையினர் திருப்பணி என்கிற பெயரில் செய்த தவறுகளை கருத்தில் கொண்டும் நீதிமன்றத்தால் தானாகவே முன்வந்து நடத்தப்பட்டு வருகின்றது. பல சமய ஆர்வலர்கள் நம் நாட்டு பாரம்பரியம், கலாச்சாரம், கலை, ஆன்மீகம், தொழில்நுட்பம் போன்றவற்றினை பாதுகாக்கும் பொருட்டு பல வழக்குகளை இந்து சமய அறநிலையத்துறையின் மீது தொடுத்ததை அடுத்து இந்த அனைத்து வழக்குகளையுமே ஒரு சேர நீதிமன்றம் கேட்டு வருகின்றது. 2015ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 30ஆம் தேதி இந்து சமய அறநிலையத்துறையினருக்கு கோவில்களில் எந்தவித கட்டுமான பணிகளோ இடிபாடுகளோ செய்யக்கூடாது என்று மாண்பமை சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்தது. இந்த வழக்கில் நம் நாட்டு பழமையான கோயில்களை பாதுகாக்க சரியான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று எண்ணிய சென்னை உயர்நீதிமன்றம் இந்து சமய அறநிலையத்துறையினரை யுனெஸ்கோ போன்ற சர்வதேச அமைப்பின் உதவியோடு கையேடு ஒன்றை தயார் செய்ய பணித்தது. கடந்த பதிவுகளில் கோவில்களை குறித்து ஆகமம் என்ன சொல்கின்றது என்று பார்த்தோம். ஒரு கோவிலில் ஏதாவது பழுது இருந்தால் அதை ஜீர்ணம் என்று சொல்கின்றது ஆகமம். இந்த ஜீர்ணத்தை, அதாவது பழுதை கண்டுபிடித்த உடனேயே அதை சரி செய்து மீண்டும் பழைய பொலிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஆகமம் சொல்கின்றது என்று பார்த்தோம். இதற்கு ஜீர்ணோத்தாரணம் என்று பெயர். ஜீர்ணம் என்றால் பழுது, உத்தாரணம் என்றால் மீண்டும் பொலிவு பெறச் செய்வது. ஆகவே ஜீர்ணோத்தாரணம் என்றால் பழுதை நீக்கி மீண்டும் பொலிவு பெறச் செய்வது என்பது. இதற்கு புனருத்தாரணம் என்ற பெயரும் உண்டு. இப்படி ஜீர்ணோத்தாரணம் செய்யும் போது பாலாலயம் போன்ற சடங்குகளை பழுது நீங்குவதற்கு முன் செய்ய வேண்டும் என்றும், சம்புரோக்ஷணம் அல்லது கும்பாபிஷேகம் போன்ற சடங்குகளை பழுது நீக்கிய பின் செய்ய வேண்டும் என்றும் பார்த்தோம். ஏற்பட்ட பழுதிற்கேற்பவும் அந்தந்த கோவில் சம்பந்தப்பட்ட சமய சம்பிரதாயம் மற்றும் ஆகமங்களுக்கு ஏற்பவும் பாலாலயம் மற்றும் சம்புரோக்ஷணம் மாறுபடும் என்றும் பார்த்தோம். கோவில்களில் பழுது ஏற்பட்டால் இந்து சமய அறநிலையத்துறையின் பணி என்ன என்று இனி விரிவாக பார்ப்போமா? திருப்பணிகள் செய்வதனால் இந்த துறைக்கு என்ன லாபம் என்ற கேள்வியை சென்ற பதிவில் எழுப்பியிருந்தேன். கோவில்களில் திருப்பணி என்கிற பெயரில் என்ன நடக்கின்றது என்று ஆராய்ந்து பார்த்தால் இதற்கான பதில் தெள்ளத் தெளிவாக தெரியும் என்றும் குறிப்பிட்டிருந்தேன். அதை இன்று சற்று ஆராய்வோம். சற்றே நிமிர்ந்து உட்கார்ந்து உன்னிப்பாக கேட்க வேண்டியது இது. இந்து சமய அறநிலையத்துறை என்பது கோவில்களின் அசையா சொத்துக்களை பராமரிப்பதற்காகவும் கணக்கு வழக்குகளை ஒழுங்குபடுத்துவதற்காக மட்டுமே உள்ள ஒன்று என்று நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏதோ ஒரு சில கோவில்களில் கணக்கு வழக்குகளில் குளறுபடி இருந்ததால் அதை சரி செய்யவே இந்த துறை பணிக்கப்பட்டது. எந்த ஒரு நிறுவனத்திலும் முறைகேடுகள் இருப்பின் அதை சரி செய்ய அரசுக்கு உரிமையும் கடமையும் உண்டு. ஆனால் அந்த நிறுவனத்தையே தனதாக்கிக் கொள்ளும் உரிமை அரசுக்கு இல்லை. சில கோவில்களில் முறைகேடுகள் இருந்தது என்று சொன்னால் அந்த முறைகேட்டை அகற்றி சிறந்த முறையில் அந்த கோவில் நடைபெற வேண்டிய கட்டமைப்புகளை அமைத்து மீண்டும் அந்த கோவில்களுக்கு நல்ல அறங்காவலர்களை நியமித்து அந்த கோவிலை அறங்காவலர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். இதுவே சட்டபூர்வமாக இந்து சமய அறநிலையத்துறை செய்ய வேண்டியது. இவ்வாறு சரி செய்ய அதிகபட்சமாக 3 ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்து சமய அறநிலையத்துறையோ ஒரு கோவிலை சரி செய்கிறேன் பேர்வழி என்று எடுத்துக்கொண்டு அதை தனதாக்கி கொண்டு 60-70 வருடங்கள் அதை தன் வசப்படுத்தி கொண்டு அதில் வரும் வருமானத்தை சூறையாடி கொண்டு இருக்கின்ற ஒரு அரசு துறை. கட்டமைப்புகளை அமைக்காமல், அறங்காவலர்களை நியமிக்காமல், கோவிலை தனதாக்கி கொண்டு செய்ய வேண்டிய அசையாச்சொத்து நிர்வாகத்தையும் செய்யாமல், கோவிலின் அன்றாட சமய சம்பிரதாயங்களில் மூக்கை மட்டும் நுழைக்காமல் முழு உடம்பையே நுழைத்து கொண்டு அப்பாவி அர்ச்சகர்களையும் சமய சார்ந்தவர்களையும் பக்தர்களையும் மிரட்டியும் உருட்டியும் பயமுறுத்தியும் அராஜகம் செய்து கொண்டிருக்கும் துறை இந்து சமய அறநிலையத்துறை. கோவில்களுக்கு வரும் வருவாய்களில் எதிலும் இந்த துறைக்கு அதிகாரமில்லை. நியாயமாக பார்த்தால் கோவில் அறங்காவலர்கள் கோவில் வருவாயை நிர்வாகம் செய்ய வேண்டும். இது முதல் கணக்கில் இருக்கும், அதாவது ஃபர்ஸ்ட் அக்கவுண்ட். அந்தந்த கோவிலுக்கு என்னென்ன தேவையோ அதை தீர்மானம் செய்து இந்து சமய அறநிலையத்துறையினருக்கு அதற்கான பணத்தை இரண்டாம் கணக்கிற்கு மாற்றம் செய்ய வேண்டும், அதாவது செகண்ட் அக்கவுண்ட். இப்படி மாற்றம் செய்யப்பட்ட பணத்திலிருந்து அந்த கோவிலுக்காக நியமிக்கப்பட்டிருக்கும் செயல் அலுவலர் தக்க சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அறங்காவலர்களின் தீர்மானத்தின்படி செலவு செய்து தீர்மானத்தை நிறைவேற்றித் தர வேண்டும். அதாவது செயல் அலுவலர்கள் அறங்காவலர்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள். இவர்களுக்கு கோவிலில் எந்த விதமான தீர்மானமும் இயற்ற அதிகாரம் இல்லை. சுருக்கமாக சொன்னால் அறங்காவலர்களின் குமாஸ்தாக்களே இந்த அலுவலர்கள். ஆனால் நம் அனைவருக்கும் தெரியும், நம் கோவில்கள் பலவற்றில் அறங்காவலர்களே இல்லை என்று. இது ஏன் என்று நாம் என்றுமே கேட்டதில்லை. இதற்கு விடையை தெரிந்து கொண்டால் இனி கேட்க வேண்டிய கடமை நமக்கு உண்டு என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். சட்டத்திட்டத்தின்படி கோவில்களில் முறைகேடுகள் இருப்பின் அவற்றை அகற்ற தேவையான கட்டுமானங்களை அமைத்து அறங்காவலர்களை அமர்த்தி அவர்களிடம் கோவிலை ஒப்படைக்க வேண்டும். அறங்காவலர்களை அமர்த்தினால்தானே கோவிலை ஒப்படைக்க வேண்டி வரும். அறங்காவலர்களை அமர்த்தவே இல்லை என்றால் கோவிலின் சொத்துக்கள் அனைத்தையும் தன் இஷ்டம் போல செலவு செய்யலாமே. அரசை யார் கேள்வி கேட்கப் போகின்றனர்?
கோவில்கள் தன் சமய சம்பிரதாயங்கள் சின்னங்கள், கல்விக்கூடங்கள் என்று முன்னமே பார்த்தோம். இப்படிப்பட்ட கல்விக்கூடங்களை அந்த சமய சம்பிரதாயம் தெரியாத ஒரு மனிதர் நியமித்தால் என்ன நடக்குமோ அதுதான் இன்று நம் கோவில்களில் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த மனிதருக்கு பூர்ண அதிகாரமும் எடுத்துக்கொள்ள அனுமதி கொடுத்தால் என்ன நடக்கும் என்று கேட்கின்றீர்களா? கொள்ளை. ஆம், பக்தி என்பது பணம் பண்ணுவதற்காக மட்டுமே என்று ஆக்கிவிட்டனர் இந்த துறையினர். கோவில்களில் தனக்கு வேண்டியவர்களுக்கு வேலை ஒப்பந்தம் கொடுப்பது, தனக்கு வேண்டியவற்றை செய்து கொள்வது, தனக்கு வேண்டியவர்களுக்கு வேலை கொடுப்பது, தனக்கு வேண்டாதவர்களை துன்புறுத்துவது, கோவிலில் தான் சொல்வதெல்லாமே சட்டமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது, ஆகமம், சாஸ்திரம், சம்பிரதாயம் எல்லாம் தேவையே இல்லை என்று ஆக்கியது. இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம் இந்த துறையின் அராஜகங்களை. ராவணனும் இவ்வாறே செய்தான். ரிஷிகளை துன்புறுத்தினான். தான் வைத்ததே சட்டம் என்றான். சூரியன் எந்த நேரத்தில் உதிக்க வேண்டும் என்று சொன்னான். எவ்வளவு வெப்பத்தில் இருக்க வேண்டும் என்று சொன்னான். எப்பொழுது மறைய வேண்டும் என்று கட்டுப்படுத்தினான். அவன் அராஜகங்களின் எல்லை மீறியதாலே ராமாவதாரம் எடுத்து வானரங்களை துணை கொண்டு அவனை அழித்தார் பெருமான். இன்று அதே நிலையில்தான் இந்த துறையும் உள்ளது என்பதை நாம் தெரிந்து கொண்டதே. ராவணனுக்கு நேர்ந்த கதியே இவர்களுக்கும் உண்டு என்பதில் துளியும் ஐயமில்லை. ஆக அறங்காவலர்களை நியமிக்காமல் செயல் அலுவலரையே தக்காராக நியமித்து கோவில் நிர்வாகத்தை கைப்பற்றி கொண்டது இந்த துறை. இது சட்டத்தில் இருக்கும் ஒரு ஓட்டையை பயன்படுத்தி செய்தது. என்ன ஓட்டை என்று கேட்கின்றீர்களா? ஒரு கோவிலில் உள்ள அறங்காவலர்கள் என்ன காரணத்தாலோ தன் பதவியை ராஜினாமா செய்தால் மற்றொரு அறங்காவலரை அமர்த்தும் வரை உள்ள இடைப்பட்ட காலத்தில் கோவில் செயல் அலுவலர் தக்கார் என்ற பொறுப்பில் கோவில் நிர்வாகத்தை செய்யலாம் என்கிற ஒரு ஓட்டை தான் இது. அறங்காவலர்கள் நியமிக்காவிடில் அவர்கள் நியமனமாகும் வரை சட்டம் தக்காராக இருக்க இடம் கொடுப்பதால் அறங்காவலர்கள் நியமிக்கப்படுவதே இல்லை. இது நம் போன்றவர்களுக்கு தெரியாதல்லவா? நமக்கு இதுவே தெரியாத போது தக்காருக்கு கொள்கை ரீதியான முடிவுகள், அதாவது பாலிசி டிசிஷன்ஸ் எடுக்க எந்தவித அதிகாரமும் இல்லை என்பது தெரியாதே. கொள்கை ரீதியான முடிவுகள் என்றால் என்ன? ஒரு கோவிலுக்கு எந்த விதமான புதிய வரவு செலவுகளையும் செய்ய முடிவு செய்வதே கொள்கை ரீதியான முடிவு. ஆக தக்காரால் புதியதாக எந்த வரவு செலவுக்கான திட்டத்தையும் தீட்ட அதிகாரம் இல்லை. தக்காரான போதும் செயல அலுவலரால் சமய சம்பிரதாயங்களில் தன் மூக்கை நுழைக்கவும் இவர்களுக்கு இந்திய அரசியலமைப்பு சாசனம் 26 படி எந்த உரிமையும் இல்லை. ஆக அறங்காவலருக்கும் மற்றொரு அறங்காவலருக்கும் உள்ள இடைப்பட்ட காலத்தில் எந்தவித புதிய முடிவுகளும் எடுக்க இந்து சமய அறநிலையத்துறைக்கு அதிகாரம் இல்லை.
சரி, மீண்டும் கோவிலில் உள்ள பழுதினை நீக்கும் படலத்திற்கு வருவோம். அறங்காவலர்கள் கோவிலில் உள்ள பழுதை நீக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு தீர்மானம் நிறைவேற்றும் முன் கோவிலின் ஆகமம், சமயம், சம்பிரதாயம் என்ன சொல்கின்றது என்று அறிந்து பழுதை நீக்க எவ்வளவு நிதி தேவை என்பதற்கான ஒரு மதிப்பீட்டை தகுதியுடைய ஸ்தபதி ஒருவரின் பரிந்துரையில் தெரிந்து பின் அந்த பழுதினை நீக்க எத்தனை நாட்களாகும் என்பதை தெரிந்த பின்னரே இவற்றையெல்லாம் குறிப்பிட்டு தீர்மானம் ஒன்றை இயற்ற வேண்டும். தீர்மானம் இயற்றிய பின் ஃபர்ஸ்ட் அக்கவுண்டிலிருந்து செகண்ட் அக்கவுண்டிற்கு தேவையான நிதியை மாற்றம் செய்ய வேண்டும். அதன் பின் செயல் அலுவலர் அந்த பணிக்கு தேவையான விரிவான மதிப்பீட்டை தயார் செய்து டெண்டர் கொடுக்க வேண்டும். அதில் தேர்வானவர்களுடன் ஒப்பந்தம் செய்து அறங்காவலர்களுடன் மேற்பார்வை செய்து பணியை குறிப்பிட்ட காலத்திற்குள் ஆகம சாஸ்திரத்திற்கு உட்பட்டு நிறைவு செய்ய வேண்டும். ஒருவேளை கோவிலில் தேவையான நிதி இல்லை என்றால் அறங்காவலர்களின் தீர்மானத்தின்படி பொதுமக்களிடமிருந்து நிதி திரட்டி திருப்பணி செய்யலாம். அப்படி நிதி திரட்டும் போது அப்படி திரட்டும் நிதியை கோவிலின் பெயரில் திருப்பணி நிதி கணக்கு ஒன்றை வங்கியில் துவக்கி திருப்பணி குழு ஒன்றை நியமித்து அந்த குழுவே செலவுகளை செய்ய வேண்டும். அப்பொழுதும் இந்து சமய அறநிலையத்துறையினர் ஒரு குமாஸ்தாகவே இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு செல்வந்தர் தான் அந்த செலவை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னாலும், பலர் சேர்ந்து நிதி கொடுத்து உதவினாலும், கோவில் திருப்பணி குழு என்பது இந்து சமய அறநிலையத்துறையின் சட்டத்தின் அறநிலையங்களின் அசையா சொத்தின் பாதுகாப்பு மற்றும் நிர்வாக விதி, அதாவது management and preservation of properties of religious institutions rules பிரிவின் 56 படி திருப்பணிக்குழு அமைக்கப்பட வேண்டும். ஒரு தனி நபர் தான் அந்த பணியை செய்து கொடுக்கிறேன் என்று சொல்வதற்கு சட்டத்தில் இடமில்லை. பணிக்கான செலவை ஏற்றுக்கொள்ளலாமே தவிர பணியை தானே செய்கிறேன் என்று சொல்வது முடியாது. அரசாங்கத்தின் இந்த துறைக்கே இப்படி புராதனமான வேலை கோவில்களை பாதுகாக்க தெரியாத போது தனி மனிதனுக்கு இப்படிப்பட்ட திறம் இருப்பது சாத்தியமா? ஆக கோவிலில் திருப்பணி போன்ற பெரிய செலவுகள் இருப்பின் அதற்கான தீர்மானத்தை ஆகம சமய சம்பிரதாயங்களுக்கு உட்பட்டு ஸ்தபதியின் மதிப்பீடு பெற்ற பின்னரே அறங்காவலர்களால் இயற்ற முடியும். தக்காரால் இப்படிப்பட்ட தீர்மானம் இயற்ற இயலாது, இயற்றினாலும் செல்லாது. அந்த தீர்மானத்தை அடியொத்தி ஃபர்ஸ்ட் அக்கவுண்டில் இருந்து செகண்ட் அக்கவுண்ட்டுக்கு அறங்காவலர்களால் மட்டுமே பணமாற்றம் செய்ய முடியும், தக்காரால் முடியாது. பணமாற்றம் செய்த பின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு டெண்டருக்கு அழைத்து தகுதியானவர்களுக்கு அப்பணியை ஒப்படைப்பது செயல் அலுவலராகிய குமாஸ்தாவின் பணி.
அப்பணியை ஒப்பந்தத்தின்படி செய்து முடித்த பின் அதற்கான பணத்தை கொடுக்க இந்த குமாஸ்தா தேவைப்படுகின்றார். நாளை இந்த விதியில் எங்கெங்கெல்லாம் இந்த துறையினர் தன் கைவரிசையை காண்பிக்கின்றனர் என்று பார்ப்போம். இப்பதிவுகளை பலரும் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள் என்று தெரியும். உங்களின் கருத்துக்களையும் சந்தேகங்களையும் ourtemplesourpride@gmail.com என்ற மின்னஞ்சல் மூலம் தெரிவியுங்கள். இதனை உங்கள் நண்பர்களிடமும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்பதிவுகள் www.tinyurl.com/ourtemplesourpride என்கிற யூடியூப் சேனலிலும் www.facebook.com/ourtemplesourpride என்கிற ஃபேஸ்புக் பக்கத்திலும் கேட்கலாம். உங்களின் ஆர்வத்தையும் ஆதரவையும் தெரிவிக்க யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், ஃபேஸ்புக் பக்கத்தில் லைக் செய்யவும். நாளை சந்திப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.